இந்த விஷயத்தை பற்றி நான் ஏற்கனவே 2 வீடியோ போட்டிருக்கேன், ஒரு தமிழில் ஒருத்தர் இங்கிலீஷில். பட் இருந்தாலும் இன்றைக்கி ஒரு ஆரிய சமாஜ் ஆச்சாரியருடைய விளக்கம் கேட்டிருந்த இந்த சூத்திரத்துடைய விளக்கம் ரொம்ப அருமையாக இருந்தது. அதான் ஷேர் பண்ணலாம். வந்து பாருங்கள், இது வந்து இங்கிலீஷில் எழுதியிருக்கேன் சான்ஸ்கிரிட் வார்த்தையை. தியக்தஸ்ய தியாஜ்யஸ்ய வா அனுச்சிந்தனம் அனிஷ்ட கரமிதி வர்ணயதி. அதாவது எந்த பதார்த்தத்தை எந்த காரியத்தை வந்து நான் தியாகம் செய்து விட்டேனோ, அந்த தியாகம் செய்த பிறகு அனுச்சிந்தனம், பிறகு அனுனா பிறகு, அதை பற்றி நான் யோசிக்கிறது வந்து அனிஷ்ட கர்மம், இஷ்ட கர்மம் கிடையாது. கபில முனிவர் சொல்கிறார் அவருடைய சிஷ்யருக்கு, நீ ஒரு விஷயத்தை தியாகம் செஞ்சுட்டேன்னா அதை பற்றி திருப்பி யோசிக்கிறது வந்து அனிஷ்ட கர்மம், இஷ்ட கர்மம் கிடையாது. அது வந்து நல்ல காரியம் கிடையாது. அதை பற்றி சூத்திரம் எழுதுறாரு. அசாதனானுச்சிந்தனம் பந்தாய பரதவத். அசாதனானுச்சிந்தனம், அசாதன அனுச்சிந்தன பந்தாய பரதவத். என்ன சொல்றாரு பாருங்க. எது விவேக ஞானஸ்ய சாதனம் நாஸ்தி, எது விவேக ஞானஸ்ய சாதனம் நாஸ்தி, எது வந்து விவேகத்தை கொடுக்காதோ, இல்லாட்டி எதுவா அனுச்சித சாதனம், எது வந்து விவேகத்தை கொடுக்காது அது ஒரு விஷயம். இன்னொன்று அனுச்சித சாதனம். எந்தெந்த சாதனம்னா வந்து நமக்கு இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ்னு வச்சுக்கலாம். எல்லாமே சாதனம். சாதனம்னா வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறது. உச்சித சாதனம், அனுச்சித சாதனம். அனுச்சித்தனா வந்து நமக்கு தேவையில்லாத விஷயங்கள். உதாரணத்துக்கு எழுதிருக்க பாருங்கள், டிவி பார்க்கறது, பாட்டு பாடுறது, பாட்டு கேட்கறது, வம்பு பேசுறது, ஊர் சுற்றுறது, பணம் சம்பாதிக்கிறது. பணம் சம்பாதிக்கிறது தேவைதான், ஆனால் அளவுக்கு மேலே 1 கோடி ரூபா சேர்க்கணும், எனக்கு 50 கோடி ரூபா சேர்க்கணும், இது ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குல்ல. பணம் சம்பாதிக்கிறது, பதவிக்காக ஆசைப்படுறது, பொருள் சேர்க்கறது, லேசினஸாக இருக்கிறது, இந்த மாதிரி வாழ்க்கையில் நம்ம பண்ணக்கூடிய எல்லா லேசினாக சோம்பேறித்தனமாக இருக்கிறது, எல்லா விஷயத்தையும் நம்ம அனுச்சித சாதனமாகவும் வச்சுக்கலாம், உச்சித சாதனமாகவும் வச்சுக்கலாம். நமக்கு கிளியர் பிளானிங் வேணும். டிவி நான் பார்க்குறேன், டிவியில் என்ன பார்க்குறேன், டிவியில் வந்து நான் வந்து இந்த மாதிரி பிரவச்சனங்கள் கேட்குறேன், இல்லாட்டி வந்து என்னுடைய ஞானத்தை வளர்த்துக்கிறதுக்காக நான் விஷயம் பண்ணுறேன் அப்படின்னா ஓகே. நான் பாட்டு பாடுறேன், ஆனால் அந்த பாட்டு நான் எதுக்காக கற்றுக்கிறேன், எதுக்காக பாடுறேன்னா இறைவனுக்காக கற்றுக்கிறேன், இறைவனை பற்றி புகழ் பாடுறதுக்காக நான் பாட்டு கற்றுக்கிறேன் அப்படின்னா ஓகே. பட் மற்றபடி நம்ம என்ன பண்ணுறோம், டிவி பார்க்குறது டைம் பாஸ் பண்ணுறோம், பாட்டு பாடி டான்ஸ் ஆடி டைம் பாஸ் பண்ணுறோம், வம்பு பேசி டைம் பாஸ் பண்ணுறோம், ஊர் சுற்றி டைம் பாஸ் பண்ணுறோம். ஊர் சுற்றலாம், ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறதுக்கு நல்லது தான். அந்த ஊரில் ஒரு ஞானி இருக்கார், அவரை பார்க்குறதுக்கு நான் ஊருக்கு போகிறேன்னா அது வேறு விஷயம். ஸோ எது அனுச்சித்த சாதனம் எது உச்சித்த சாதனம் நமக்கு தெரியணும். அந்த அந்த பிரித்து பார்க்குறதுக்கு பேர் தான் விவேகம். எந்தெந்த விஷயங்கள் நமக்கு விவேகத்தை தராதோ, எந்தெந்த விஷயங்கள் நமக்கு வந்து வைராக்கியத்தை தராதோ அந்த விஷயத்தை விட்டுறணும். அதான் சொல்கிறாரு கபிலர் வந்து, ததா பூத, அது பண்ணிட்டு ததா பூதஸ்ய தியக்தஸ்ய தியாஜ்யஸ்ய வா பதார்த்தஸ்ய அனுச்சிந்தனம் மனசி ஸ்தாபனம்.
எந்தெந்த விஷயத்தை நீ தியாகம் செய்யணும்னு நினச்சின்னு இருக்கியோ, சில விஷயங்கள் நம்ம நோட் பண்ணி வச்சுப்போம். நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ நான் உதாரணத்துக்கு சொல்லப்போனால், சரி நான் இனிமேல் டிவி பார்க்க மாட்டேன்னு எடுத்திருக்கேன் சங்கல்பம். இப்போ நான் இன்னைக்கு வரைக்கும் பார்த்துட்டு இருக்கேன், பட் இனிமேல் நான் பார்க்கக்கூடாது, இல்லாட்டி நான் ஃப்யூச்சரில் விட்டுறணும், இது எனக்கு ரொம்ப பிரச்சனை வருதுன்னு நான் முடிவு பண்ணிட்டேன்னா அது வந்து அந்த பதார்த்தம் வந்து தியாஜ்யஸ்ய பதார்த்தம். ஸோ எந்த விஷயத்தை நான் விடணும்னு முடிவு பண்ணுறேனோ, இல்லாட்டி எந்த விஷயத்தை நான் ஆல்ரெடி விட்டுட்டேனோ, இப்போ நான் வம்பு பேச மாட்டேன். என்னுடைய கேஸில் நான் வம்பு பேச மாட்டேன், மற்றவங்களோட போய் ஊர் சுற்ற மாட்டேன். என்னுடைய இது வந்து ஆல்ரெடி என்னுடைய டிக் லிஸ்ட்டில் இருக்குது. நான் வம்பு பேசவே மாட்டேன், எப்பொழுதுமே நான் வம்பு பேச மாட்டேன், நான் ஊர் சுற்ற மாட்டேன்னா, இது இப்போ நான் ஊர் சுற்ற மாட்டேங்கிறது என்னுடைய குட் குவாலிட்டி, விவேகத்துக்கு ஏற்றவாறு. பட் ஆனால் நான் இப்போ அதை திருப்பியும் அதை பற்றி யோசிக்கக்கூடாது. நான் எந்த ஊருக்கு போகணும், அதான் இங்கே சொல்கிறாரு. மனசி ஸ்தாபனம், அனுச்சிந்தனம். ஒரு விஷயத்தை தியாகம் பண்ணிட்டேன்னா, அந்த பதார்த்தத்தை அந்த விஷயத்தை தியாகம் பண்ணிட்டேன்னா அதை பற்றி திருப்பி யோசிக்காத, திருப்பியும் அதை மனசில் ஸ்தாபனம் பண்ணாத. நான் டிவியை விடணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன், சரி நான் இந்த டிவியை விடணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன், பட் நான் வந்து என்ன பண்ணுறேன், சரி நான் நெட்ஃப்ளிக்ஸ் சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கிக்கிறேன், சன் டிவி சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கிக்கிறேன், இந்த மாதிரி நான் ஸ்டெப்ஸ் எடுக்கக்கூடாது. இதை நான் விடணும்னு பிளான் பண்ணும்போது நான் இதுக்கு நிறையா சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கக்கூடாதுல்ல, அதான் சொல்கிறேன். மனசில் அதை பற்றி சிந்தனை பண்ணி ஸ்தாபனை பண்ணாத. ஏன் ஸ்தாபனை பண்ணேன்னா பந்தாய, பந்தத்தில் மாட்டிப்ப, பிரச்சனையில் மாட்டிப்ப, உன்னுடைய விவேகத்துக்கு எதிராக நீ செயல்படுவ, நீ பிரச்சனையில் மாட்டிப்ப. என்ன பிரச்சனையில் மாட்டிப்ப? உன்னால் விவேகம் அடைய முடியாது, உன்னால் மோட்சம் அடைய முடியாது, உன்னால் ஆன்மீகத்தில் நீ வந்து முன்னேற முடியாது. பந்தாய பந்தாய பவதி பரத்தவத். பரத முனிக்கு என்ன ஆச்சோ அது மாதிரி தான் உனக்கு ஆகும். பரத முனிவர் என்ன பண்ணார்? எக்ஸாம்பிள் சொல்கிறார். பரதருக்கு என்ன ஆச்சு? யதா பரதினா ராஜரிஷினா, பரதேன, சாரி பரதினா இல்ல, பரதேன ராஜரிஷினா ஹராணி சாவகஸ்ய மனசி ஸ்தாபனம். பரத மகரிஷி ராஜரிஷி, ராஜரிஷினா ஒரு ராஜா ஆனால் ரிஷி. பரத ராஜரிஷி என்ன பண்ணுறாரு? காட்டுக்கு போகிறாரு தவம் பண்ணுறதுக்கு. தவம் பண்ணுறதுக்கு அந்த காட்டில் போய் தனிமையில் இருக்கிறதுக்கு, யாரோடையும் பேசாமல் மௌனம் பண்ணுறதுக்கெல்லாம் போவாங்க ரிஷி முனிகள். ஸோ அவர் காட்டுக்கு போகும்பொழுது ஹரணி சாவகஸ்ய, மான் வந்து குட்டி போடுறது, சாவகம்னா குழந்தை, மானுக்கு குழந்தை பிறக்கிறது, அந்த அம்மா மான் செத்துடுறது. ஸோ ஹரணி சாவகஸ்ய மனசி ஸ்தாபனம். என்னாச்சு, அந்த குழந்தை சின்ன குழந்தையா இருக்க, அம்மா இறந்துடுச்சு. சரி இந்த குழந்தைக்கு நம்ம வந்து இந்த சின்ன மான் குட்டியை வந்து எல்லாம் ஒரு மற்ற பிராணி வந்து அடித்து தின்னுடும்னு சொல்லிட்டு அதை கூட்டு வர்றாரு, தன்னுடைய இடத்துக்கு கூட்டு வந்து அதை பார்த்துக்கிறாரு. அப்போ என்ன ஆச்சு? ஸ்தாபனம் கிருத்தம் தத் ராகாத்தஸ்ய பந்தோ. அப்போ என்னாச்சு? அதை பார்த்துக்கிறாரு, ஓகே. ஆனால் அது மேலேயே ஃபோக்கஸ் ஆன பிறகு மனசில் ஸ்தாபனம் பண்ணிட்டார் அதை. அப்போ என்னாச்சு? ராகாத், மனசுக்குள்ளே ராகம் உருவாயிடுச்சு. ராகம்னா என்ன? ஆசை, கவலை, ஆசை. அதுக்கு என்னாச்சோ, அதுக்கு என்னாச்சோ, அதுக்கு என்னாச்சோ, அதை பற்றியே யோசிக்க ஆரம்பிச்சிட்டார். ஸோ காட்டுக்கு தனிமையில் போய் இருக்கிறதுக்கான காரணம் என்ன? நான் வந்து மௌன சாதனம் பண்ணுவேன், நான் இறைவனை பற்றி தியானிப்பேன், நான் வந்து பிரம்மத்தை உணருவேன் அப்படிங்கிற விவேக ஞானத்தை எடுத்துட்டு காட்டுக்கு வந்தார். ஆனால் ராகம் வந்துருச்சு. ராகம்னா ஆசை, இச்சை.
அந்த மான்குட்டி மேலே ராகம் வந்துருச்சு. ஸோ அப்போ என்னாச்சு அவருக்கு? ந விமோக்ஷ போகா பூத சஹ சஹ அந்த அவருக்கு என்னாச்சு? மோக்ஷ பாகா பூத ந விமோக்ஷ பாகா, மோக்ஷம் கிடைக்கல அவருக்கு, மோக்ஷம் கிடைக்க முடியல. ஏன்னா அவர் பந்தத்தில் மாட்டின்ட்டார். தன்னுடைய அந்த அந்த மான்குட்டி இருக்க அந்த சவகசிய மான்குட்டி குழந்தை மேலே இருக்கிற அந்த பாசத்தினால அதை பற்றியே யோசிக்க ஆரம்பிச்சிட்டார், இறைவனை பற்றி யோசிக்கிறத விட்டார். ஸோ என்ன சொல்ல வர்றாருன்னா, நீ வாழ்க்கையில் இருக்கிற விஷயங்கள்லாம் எழுது, லிஸ்ட்டு பண்ணி எழுது. நான் சோம்பேறித்தனமாக இருக்கேன், என்னால் 4 மணிக்கு எழுந்துக்க முடியல, நான் டிசைட் பண்ணுறேன் 4 மணிக்கு எழுந்துக்கணும்னா நான் நைட்டு 10 மணிக்கு தூங்கினா தானே எழுந்துக்க முடியும். 11 மணி வரைக்கும் டிவி பார்த்தா காலம்பரை 4 மணிக்கு எப்படி எழுந்துக்க முடியும்? ஸோ நம்ம எதெல்லாம் பண்ணமோ, எதெல்லாம் விவேகம் நமக்கு தருமோ அதை அந்த விஷயங்கள்லாம் நம்ம எழுதி வச்சுக்கணும். எழுதி வச்சுட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி செயல்படணும். அப்படி படலைன்னா ராகாத். அதே மாதிரி ஒரு விஷயத்தை விட்ட பிறகு டிவியை விட்டுட்டேன்னா திருப்பி டிவி பற்றி யோசிக்கக்கூடாது. மொபைல் விட்டுட்டோம்னா மொபைலை பற்றி திருப்பி யோசிக்கக்கூடாது. எந்த விஷயம் உங்களுக்கு பாதகம் தருதோ அனுச்சிதமோ அந்த விஷயத்தை விட்ட பிறகு அதை, இப்போ சில பேர் வந்து டிவியை விட்டுருவாங்க, ஒரு மாதம் விட்டுருவாங்க, ஒரு மாதம் கழிச்சு திருப்பி ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் அது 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 பேர், ஏன்னா பந்தத்தில் வந்துட்டாங்க, அவங்க மாட்டின்ட்டாங்க. ஒரு விஷயத்தை விட்ட பிறகு திருப்பியும் அதை கையில் எடுத்துட்டா 100% அவங்க மாட்டின்ட்டாங்கன்னு அர்த்தம். ஸோ விடுறதுக்கு முன்னாடி யோசிச்சு விடுங்க. அப்படி விட்டுட்டீங்கன்னா அதை திருப்பி கையில் எடுக்கக்கூடாது. இதுதான் இந்த சூத்திரத்துடைய ரகசியம். அசாதன எது அது மாதிரி இல்லாமல் எதெல்லாம் உன்னுடைய சாதனம் இல்லையோ, மோட்சத்திற்கு எதெல்லாம் தேவையில்லையோ அதெல்லாம் தேவையே இல்லை, விட்டுரு. உன்னுடைய எய்ம் வந்து மோட்சம், நம்மளுடைய எய்ம் மோட்சம் அடையணும்னா இது எதுவுமே தேவையில்லை. பணம் வேணும் கண்டிப்பாக, பணம் கண்டிப்பாக வாழ்க்கையில் தேவை தான். பட் ஆனால் பணம் லிமிட்டடாக தேவை, அன்லிமிட்டடாக தேவையில்லை. பணம் வந்து சரி, நான் சம்பாதிக்கணும், என்னுடைய குழந்தைய காப்பாற்றணும், என்னுடைய பசங்களை மனைவியை காப்பாற்றணும், ஒய்ஃப் ஒழுங்காக இருக்கணும், எல்லாமே ஓகே. பட் பணத்துக்காக 24/7 நம்ம ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. ஸோ பணம் கூட நமக்கு வந்து சில சமயம் அனுச்சிதமாக தோணும். அப்படி தோணித்துன்னா என்னை எந்தெந்த விஷயத்தில் நான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேனோ பணத்துக்காக அந்தந்த விஷயத்தை கட் பண்ணிடணும். ஓவர் டைம் பண்ணுறது, சரி எனக்கு ஓவர் டைம் வேணாம், என் சம்பளம் இவ்வளோ தான், நான் இதை வச்சு மேனேஜ் பண்ணுறேன் அப்படிங்கிற டிசிஷன் எடுத்த பிறகு திருப்பி அதை பற்றி நான் ஓவர் டைம் பண்ணினா இன்னும் ஒரு 10,000 ரூபா எக்ஸ்ட்ரா வந்திருக்கணுமே யோசிச்சக்கூடாது. அப்படி யோசிச்சா ராகத்தில் மாட்டின்ட்டுருவோம். தஸ்ய பந்தோ, அப்படி ராகத்தில் மாட்டின்ட்டா நீ பந்தத்தில் மாட்டின்ட்டுருவ, உன்னால் எஸ்கேப் ஆக முடியாது அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறார். ரொம்ப இல்லாட்டி அப்படி மண்ணேனா என்ன ஆகும்? விமோக்ஷபாகா பூதசக ந, கண்டிப்பாக உனக்கு மோட்சம் கிடைக்காது, நீ விவேகியாக மாறவே முடியாது. ஸோ நல்ல வாழ்க்கைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான சூத்திரம் இது. ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.